நண்பர்களே, இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கு இடையான சீரீஸ் வந்து போயிட்டுருக்கு. மூணாவது ஒரு நாள் போட்டி முடிஞ்ச பிறகு வந்து கடைசி ரெண்டு ஒரு நாள் போட்டிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஹிட்மேன் ரோஹித் சர்மா தான் வந்து captain ஆக வந்து தலைமையேற்று இந்திய அணி வந்து வழி நடத்த போகிறாரு. அதாவது ஒரு நாள் போட்டியில் வந்து அதிக சதம் அடித்த வீரர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்திய அளவில் பார்த்தீங்க அப்படின்னா master blaster god of cricket Sachin தான் வந்து முதல் இடத்துல இருக்காரு. சர்வதேச அளவுலையும் வந்து சச்சின் தான் முதல் இடத்துல இருக்காரு. நானூற்றி அறுபத்தி மூணு போட்டிகளில் விளையாண்டு நாற்பத்தி ஒன்பது சதம் அடித்து முதல் இடத்துல இருக்காரு. இந்திய அளவில் வந்து ரெண்டாவது இடம் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இரநூத்தி இருபத்தி ரெண்டு போட்டிகளில் விளையாண்டு விராட் கோலி பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்பது சதம் அடித்து ரெண்டாவது இடத்துல இருக்காரு. மூணாவது இடத்துல வந்து ஹிட்மேன் ரோஹித் சர்மா இருக்காரு. இவர் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது போட்டிகளில் விளையாண்டு இருபத்தி ரெண்டு சதம் அடிச்சிருக்காரு. இந்திய அளவில் வந்து ஹிட்மேன் ரோஹித் சர்மா மூணாவது இடத்துல இருக்காரு. சர்வதேச அளவில் வந்து ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. ஸோ சர்வதேச அளவில் கணக்கில் எடுத்துக்கும் போது எட்டாவது இடத்துல வந்து வெஸ்ட் இண்டீஸ் பிளேயரான கிறிஸ் கெயில் இருக்காரு. கிறிஸ் கெயில் வந்து இரநூத்தி எண்பத்தி நாலு போட்டியில் விளையாண்டு இருபத்தி மூணு சதம் அடிச்சிருக்காரு. ரோஹித் சர்மாவை விட ஒரு சதம் வந்து கூட அடிச்சிருக்காரு. ரோஹித் சர்மா வந்து இந்த நியூசிலாந்து சீரிஸ் முடிகிறதுக்குள்ள இன்னும் ரெண்டு சதம் அடிச்சார் அப்படின்னா கிறிஸ் கெயிலுடைய சாதனை வந்து பின்னுக்கு தள்ளி ரோஹித் சர்மா பார்த்தீங்க அப்படின்னா எட்டாவது இடத்துக்கு வந்து முன்னேறிடுவார். ஸோ ரோஹித் சர்மா வந்து captain ஆகவும் இந்திய அணி வந்து வழி நடத்த போறாரு. சேம் டைம் வந்து சதம் அடிச்சார் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான சாதனை வந்து ரோஹித் சர்மா வந்து பண்ண போறாரு. ஏற்கனவே சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அணிக்கு எதிராக அதிக சிக்ஸ் அடித்த வீரர்கள் வரிசையில் வந்து கிறிஸ் கெயில் பண்ணியிருந்த சாதனை வந்து ரோஹித் சர்மா வந்து முறியடிச்சார். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக அபாரமாக விளையாண்டு அதிக சிக்ஸ் அடித்த வீரர்கள் வரிசையில் வந்து ரோஹித் வந்து முதல் இடத்துக்கு வந்து வந்திருப்பாரு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ் கெயிலுடைய சத சாதனையை வந்து ரோஹித் சர்மா வந்து முறியடிக்கிறாரா என்ன பண்றாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.